ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் சற்று முன் கிடைத்த தகவலின்படி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் ஐம்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து வாக்குகள் பெற்று தொடர்ந்து முன்னிலை பெற்றுள்ளார். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் கடந்த ஐந்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் திமுக சார்பில் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உட்பட நாற்பத்தாறு பேர் போட்டியிட்டனர். அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை புறக்கணித்தன. இந்நிலையில் ஈரோடு அரசு பொறியியல் கல்லூரியில் இன்று காலை வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதன் பிறகு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. பதினேழு சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்படும் நிலையில் தொடக்கம் முதலே திமுக வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலை பெற்று வருகிறார். சற்று முன் கிடைத்த தகவலின்படி திமுக வேட்பாளர் சந்திரகுமார் ஐம்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து பத்து வாக்குகள் பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி பனிரெண்டாயிரத்து இருபத்தெட்டு வாக்குகள் பெற்றுள்ளார். இவர்களைத் தவிர மற்ற தனி வேட்பாளர்கள் அனைவரும் சொற்ப வாக்குகளை பெற்றுள்ளனர். இத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை தொடர்ந்து நோட்டா மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. நோட்டாவுக்கு இதுவரை இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து வாக்குகள் கிடைத்துள்ளது.